வணக்கம். கனவுகள் தரும் பலன்கள். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது காளி காளியும் சக்தியும் எந்தெந்த மாதிரி கனவுல வந்தால் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பொதுவாக கனவு காணாத மனிதர்களே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். உறக்கத்தில் கனவு வரும். ஆழ்ந்த தூக்கத்தில் பொதுவாக கனவு வர்றதே இல்லை அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்லுது. அப்படி ஆழ்ந்த தூக்கத்தில் கனவு வந்தாலும் அது சரியாக நினைவில் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய எண்ணங்கள் தான் நமக்கு கனவாக வருது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. ஆனால் நம்ம நினைக்காத சில செய்திகள் இல்லை நம்ம அதை பற்றி யோசிக்க கூட மாட்டோம், அந்த மாதிரி எல்லாம் ஏதாவது கனவுல வந்துச்சுன்னா தான் அது ரியல். அதாவது அதன்படி அதனுடைய சம்பந்தமாக ஏதோ ஒன்று உங்களுடைய ஆழ் மனசில் பதிஞ்சிருக்குது, அது எதிர்காலத்தில் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத காட்டக்கூடியது தான் கனவுகள். கனவுகளுக்கும் எதிர்கால வாழ்க்கைக்கும் நிறையவே சம்பந்தம் இருக்குது. அதனால் கனவு காண்பது அப்படிங்கிறது நல்லதுக்கே அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடலாம். வாழ்க்கையில் காண முடியாத காட்சிகளை கூட கனவுல காணலாம். நடக்காத நிகழ்ச்சிகளை கூட கனவுல நடந்த மாதிரி நமக்கு தோணும். ஆனால் பகல் கனவு பலிக்கிறதில்ல அப்படிங்கிறது அனைவராலுமே, அதாவது எல்லாராலுமே நம்பக்கூடிய ஒரு உண்மை. ஆனால் அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறது இன்னும் ப்ரூவ் ஆகலை. ஒரு சில கனவு பகலில் நம்ம பயந்து காணக்கூடியது, இல்லை நம்மளோட இமேஜினேஷனில் வருது அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் ஒரு சில கனவு பகலில் காண்றதும் பலிக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஃபுல்லாக எல்லாருமே சொல்லுவாங்க, பகலில் வந்து அரை தூக்கத்தில் இருக்கும்போது வர்ற கனவு உண்மை இல்லை, அதனால் அது பலிக்காது அப்படின்னு. பகலில் நல்ல ஆழ்ந்த உறக்கத்துக்கு போகிறவங்களும் இருப்பாங்க. அந்த உறக்கத்தில் அவங்களே அறியாமையே அந்த ஒரு சில ஞாபகங்கள் இருக்கும். கனவு ஃபுல்லாக ஞாபகம் இல்லைனாலும் ஒரு சிலதெல்லாம் ஞாபகம் இருக்கும். அந்த ஒரு சிலதை வச்சு அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கும். நிச்சயமாக அந்த கனவும் பலிக்கும். கனவுகளை பற்றி புராணங்கள்லையும் காப்பியங்கள்லையும் சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு சிலப்பதிகாரத்தில் கோவலன் கொல்லப்படுறது மாதிரி கண்ணகி கனவு காண்றா. அதே மாதிரி வைகாசன் அப்படிங்கிற ஒரு மன்னன் தன்னுடைய தந்தை நகரத்திலிருந்து அழறது மாதிரி கனவு கண்டான். அதுக்கு ஏகாதசி விரதம் இருந்து தந்தையை நரகத்திலிருந்து காப்பாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த கனவுலேயே அவனுக்கு ஒரு வழியும் கிடைச்சிருக்குது அப்படின்னு புராணத்துல ஒரு செய்தியும் இருக்குது. பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம், அகநானூறு, மனோன்மணியம், கம்பராமாயணம், சீவக சிந்தாமணி இந்த மாதிரி நூல்கள்லையும் கனவு பற்றின செய்திகள் நிறையவே இருக்கு. அதே மாதிரி கிரேக்க இலக்கியத்திலையும் கனவு பற்றின செய்திகள் நிறையவே எழுதியிருக்காங்க. பறவைகள், விலங்குகள் கூட கனவு காங்கிறதா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கனவுகளுக்கு நம்ம நேரடியாக அர்த்தம் கண்டுபிடிச்சிக்க முடியாது. உதாரணமா யானையை நீங்க கனவுல கண்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனா அது செய்யக்கூடிய செயலை பொறுத்து தான் உங்களுடைய கனவுகளின் பலன்களும் மாறுபடும். விடியறதுக்கு கொஞ்சம் முன்னாடி, அதாவது நாலு மணிலிருந்து அஞ்சு மணிக்குள்ள காணக்கூடிய கனவு பலிக்கும் அப்படிங்கிறது பொதுவா எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு கருத்து. சில கனவுகள் வந்து நம்மளுடைய எதிர்காலத்துல நடக்கக்கூடிய நிகழ்வுகளை படம் பிடிச்சு காட்டுறது மாதிரி இருக்கும். நல்ல கனவுகள் நல்ல பலன்களையும் தீய கனவுகள் தீய பலன்களையும் கொடுக்கும்.
சில நிகழ்வுகளில் நல்ல கனவு தீய செய்தியையும் தீய கனவு நல்ல செய்தியையும் கூட தெரிவிப்பதாக அமையும். பொதுவாகவே கடவுள்கள் கடவுள் சிலையையோ இல்லை கடவுள் உருவத்தையோ கோவில் கோவிலில் இருக்கிற சிற்பங்களையோ கனவுல பார்த்தா ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு கடவுள்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன் இருக்கும். அதாவது நம்ம இமேஜின் பண்ணுறது, நீங்கள் எந்த வகையில் நீங்கள் நினச்சி கடவுளை வழிபடுறீங்களோ அந்த உருவமாகத்தான் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி சாந்தமாக இருக்கிற கடவுளை நீங்கள் கனவுல பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் நடக்கும். கோபமாக இருக்கிறது மாதிரி கடவுளை நீங்கள் கனவுல பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தவறு நடக்க போகுது, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு ஆபத்தில் மாட்ட போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி பலன்களும் இருக்கும். ஸோ என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல காளி. காளியை கனவுல கண்டா நல்ல பலன்களை தரும். சிலருக்கு தீய பலன்களையும் கொடுக்கும். ஏன்னா காளி கனவுல வர்றதை பொறுத்து அமையுது. ஆனால் சாதாரணமாகவே காளியை கனவுல கண்டா நல்ல பலன்கள் தான் எல்லாருக்குமே ஏற்படும். ஒரு சிலருக்கு தான் ஒரு சில மாற்றங்கள் வரும். வாழ்க்கையில் எல்லா விதமான காரியங்களும் வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி செல்வம், இந்த பணப்புழக்கங்கள் அதிகமாகிறது, உங்களை பார்த்தாலே பயப்படுறது, உங்ககிட்ட வந்து நல்ல முறையில் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும், உங்ககிட்ட உங்களை எதிர்த்தாங்கன்னா அவங்களுக்கு வெற்றி கிடைக்காது அப்படிங்கிற ஒரு மனோபாவத்தை உருவாக்கும். ஆனால் அதே சமயம் காளி உங்களை பயமுறுத்துறது மாதிரி உங்களுடைய கனவுல வந்தால் நம்மளுடைய தவறுகளை அதாவது சுட்டி காட்டுறதா அர்த்தம். அதை திருத்திக்கணும். நீங்கள் என்ன தவறு பண்ணுறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தோணிரும். அந்த பயமுறுத்துறது மாதிரி உங்களுடைய கனவுல வரும்போது நீங்கள் ஏதோ அதுக்கு முன்னாடி ஒரு சில தவறுகள் பண்ணியிருக்கீங்க, இல்லை உங்களால் யாராவது ஒருத்தங்க ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் தான் அந்த மாதிரி பயமுறுத்துறது மாதிரி கனவு வரும். ஸோ அந்த மாதிரி பயமுறுத்துறது மாதிரி கனவு கண்டால் நீங்கள் என்ன தவறுகள் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மாற்றிக்கோங்க. அதே மாதிரி காளி தேவி உங்களை சூலத்தை வச்சு மிரட்டுறது மாதிரியோ இல்லை உங்களை குத்த வர்றது மாதிரியோ உங்களை பார்த்த அந்த காளி தெய்வத்தை நீங்கள் பார்த்தாலே நீங்கள் பயந்து ஓடுறீங்க, தப்பிச்சு ஓடுறீங்க, அந்த தெய்வத்துக்கிட்டேருந்து தப்பிச்சு ஓடுறீங்க, மறைஞ்சு ஓடுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கனவு கண்டாலோ உங்களை ஏதோ ஒரு துன்பம் உங்களுக்கே தெரியாமல் பின்தொடருது, துரத்துது அப்படின்னு அர்த்தம். பொருள் நஷ்டமும் ஏற்படும். எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசனை பண்ணி ஜாக்கிரதையாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி யாரையும் நம்பி எந்த தொழிலும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். இந்த மாதிரி பயமுறுத்துறது மாதிரியோ, காளி உங்களை துரத்துறது மாதிரியோ, இல்லை நீங்கள் காளியை பார்த்து பயந்து ஓடுறது மாதிரியோ கனவு கண்டா தயவு செய்து யாரையும் சீக்கிரமாக நம்பாதீங்க. பணம் இன்வெஸ்ட் பண்ணுறதை யோசனை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு சில பொருட்கள் காணாமல் போகிறது, இல்லை யாராவது திருடிட்டு போகிறது, உங்களை ஏமாத்துறது, உங்களுடைய பொருட்கள் நஷ்டமாகிறது, இந்த செயல்களையெல்லாம் காமிக்கும். அதே மாதிரி காளி தேவி உங்களை பயமுறுத்தி உங்கள் கையில் ஏதாவது ஒரு ஆயுதம், அவங்க கையில் வச்சிருக்கிற ஆயுதங்கள் ஏதாவது ஒன்று உங்கள் கையில் கொடுக்குற மாதிரியோ, இல்லை அவங்க வச்சிருக்கிற பொருட்களோ மாலையோ பூவோ ஏதாவது ஒன்று உங்ககிட்ட கொடுக்குற மாதிரி கனவு கண்டாலும் உங்களுக்கு தொழிலில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் எதில் வேணாலும் தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். உங்களுக்கு எதிரிகளின் பயமே இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. எதிரிகள் உங்களை பார்த்து பயப்படுவாங்க. அதே மாதிரி காளி சாதாரணமாக அமைதியாக உங்கள் கூடவே உங்கள் துணைக்கு வர்ற மாதிரியும், உங்கள் கண்ணு முன்னாடி ரொம்ப சாந்த சொரூபிணியாக உங்களுக்கு காட்சியளிக்கிற மாதிரியும், எல்லா விதமான ஆயுதங்களை வச்சிருந்தாலும் அந்த தெய்வத்தை பார்த்தாலே உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதுமான ஒரு காட்சியை நீங்கள் கனவுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிரியாக இருந்தவங்க கூட நண்பர்களாக வந்து சேர்ந்துருவாங்க. நல்ல செல்வ செழிப்பான ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய வியாபாரமும் அதிகரிக்கும், உங்களுக்கு பணவரவும் அதிகரிக்கும், உங்களுக்கு நல்ல பேரும் புகழும் தேடி வரும். நீங்கள் போய் கேட்காமலேயே உங்களுடைய உயர்வுக்கான எல்லா விதமான வசதிகளும் எல்லா விதமான நன்மைகளும் உங்களை வந்து சேரும். இந்த காளி தெய்வம் உங்கள் கூட இருக்கிற மாதிரியோ, நீங்கள் அந்த தெய்வத்தை பார்த்து சந்தோஷமாக இருக்கிற மாதிரி, உங்கள் கூட இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக நடக்கும். அடுத்தது ஓம் சக்தி. ஓம் சக்தி அதாவது காளியினுடைய இன்னொரு அவதாரம் ஓம் சக்தி. ஓம் சக்தியை நீங்கள் கனவுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் வலிமை, அதாவது உடம்பு சரியில்லாமல் இருந்திருந்தீங்கனாலோ இல்லை ஏதாவது ரொம்ப டல்லாக ஒரு சோகத்தோடு இருந்திருந்தீங்கனாலோ அவங்களுடைய அருள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். நீங்கள் ஒரு புத்துணர்ச்சியுடைய புத்துணர்ச்சியுடன் இருப்பீங்க. நல்ல ஒரு செய்தியெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அந்த சக்தியின் அருளால் உங்களுக்கு நீங்கள் நினச்ச காரியங்கள் கைகூடும். திரிசூலம், அந்த சக்தியுடைய திரிசூலம் இருக்குது இல்லையா, அந்த திரிசூலத்தோடு உங்களுடைய கனவுல காட்சி அளிச்சாங்கன்னா உங்களுடைய எதிரிகள் பலமிழந்து உங்கள்கிட்ட சரணாகதி அடைவாங்க. அவர்களுடைய கெட்ட தீய எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் பலிக்காது. சக்தியும் காளியும் உருவத்தில் வேறு வேறாக இருந்தாலும் ஒரே அருளை கொடுக்கக்கூடியவங்க. காளி கெட்டதை அழிக்கக்கூடியவள், சக்தி கெட்டதை விலக்கக்கூடியவள். அழிக்கக்கூடியவளும் அவள்தான், விலக்கக்கூடியவளும் அவள்தான். ரெண்டுக்கும் ஒரே ஒரு நூல் இழை தான் வித்தியாசமே தவிர ரெண்டுமே ஒரே சக்தியை படைத்தவர்கள் தான். ஸோ ரெண்டு பேருமே உங்களுடைய கனவுல வந்தாங்கன்னா எந்த பொருள் எடுத்துகிட்டு வராங்க, எப்படி உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய கனவு பலன்கள் அமையும். அதே மாதிரி நைட்டு ஃபுல்லாக இமேஜின் பண்ணிக்கிட்டே தூங்கிட்டு ந நைட்டு அந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா அது அதே மாதிரி தான் பலிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. இமேஜின் பண்ணிட்டு படுக்கிறதும், நீங்களே யோசனை பண்ணிவிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே அந்த கோயிலில் பார்த்த கடவுள் கனவுல வர்றதும் இது கணக்கில் சேர் சேர்க்கப்படாது.
உங்களுக்கு இந்த கனவு பலன்களில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. நிச்சயமாக ஒரு நாலஞ்சு நாளுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணிடுறேன். ஏன்னா நிறைய மெசேஜ் வர்றதுனால எல்லாத்துக்கும் ஒரே டைமில் என்னால் சொல்ல முடியறதில்ல. யூடியூப்லேயும் நான் கமெண்ட் பண்ணணும், எதுலேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் நான் கமெண்ட் பண்ணணும், ஃபேஸ்புக்லேயும் பண்ணணும். அப்படிங்கிறனால லேட் ஆகுது. ஸோ தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களுடைய டவுட் எது இருந்ததுனாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வித்தின் ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய கமெண்ட்டுக்கு நான் நிச்சயமாக ரிப்ளை பண்ணுவேன். ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. அடுத்த வீடியோவில் சிவன், விஷ்ணு, பிரம்மா இவங்க மூணு பேரும் உருவமாகவோ சிலையாகவோ இல்லை லிங்கமாகவோ கனவில் வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்ப்போம்.